நமக்கு எந்த விதமான ஒரு நாலேஜ் நம்மளை வந்து அப்டேட் பண்ணுமோ, வளர்ச்சியை கொடுக்குமோ, அதை நம்ம லேர்ன் பண்ணோம். எஸ் ஆர் நோ? ஈவன் இந்த ஒரு மூணு மணிக்கு முன்பாக நம்ம இருந்த அந்த மனநிலையை விட இப்ப இருக்க மனநிலை எப்படிங்க இருக்கு? ரொம்ப பலமா இருக்கா இல்லைங்களா? கிளாப்ல நீங்க காமிச்சிங்க, ரைட்? ஏன்னா இப்ப இந்த பிசினஸ் எதுக்காக பண்ணணும், நான் ஏன் வெஸ்டீஜ் பண்ணணும், என் ஃபியூச்சர் இதுல எந்த அளவுக்கு நம்மளுக்கு செக்யூர்டா நல்ல குரோத்ல இருக்கும்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த வெஸ்டீஜை வந்து நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாமா, இல்ல அதுக்கு என்ன வெற்றிக்கான வழிமுறையோ அதை பண்ணலாமா? சே ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வியாபாரத்தை பார்த்தீங்கல்ல, பார்த்த உடனே மைண்ட்ல என்ன ஓடும்? கம்பெனி சூப்பரா இருக்கு, பொருட்கள் தேவையா இருக்கு, என்ன பத்து ரூபா உள்ள கொண்டு வந்து போடணும், அவ்வளவுதானே, பேசி போட்டுடலாம், எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன பண்ணிருப்போம், ஈஸியா புரிஞ்சிருப்போம். ஆனா இந்த வியாபாரத்தை வெளியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது தான் தெரியும், இந்த வியாபாரத்தை சேர்ப்பதற்கான ஒரு சில வழிமுறைகள் நம்மளுக்கு என்ன இருக்குங்க, தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, பயிற்சி பெற வேண்டியது இருக்கு. நம்ம இஷ்டத்துக்கு இதை பண்ண முடியாது அப்படின்றது இந்த வியாபாரத்தை ஆரம்பித்த முதல் மாதத்திலே புரிஞ்சிருக்கும். எஸ் ஆர் நோ ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ நமக்கு வந்து இதை எப்படி செஞ்சா வெற்றி வரும் அப்படின்றத நம்ம கவனம் செலுத்தலாமா?